இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே 35 ஓப்பன் பண்ணோடனே சேதுபதி வர்றாரு. வந்து ஹோட்டல் டாஸ்கோட டிஸ்கஷன் தான் போகுது.
ம்.
ஸ்டார்டிங்கே diwagarுக்கு ஒரு ரோஸ்ட் போட்டார். diwagar சொல்லுங்க, என்ன diwagar எப்போ பார்த்தாலும் மேனேஜர் உங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாரு, அந்த கிச்சன் டீம்ல இருந்து மாறி பொம்மையா மாறி நில்லுன்னு மொதல் ஆமாங்கிறீங்க, அப்புறம் வியானா மாறலன்னொடனே அப்போ நானும் மாறல, உங்களுக்காகவே நீங்கள் விளையாட மாட்டீங்களா?
ம். <laughs>
வியானா பண்ண மாட்டேன்னு சொன்னால் நானும் பண்ண மாட்டேன்.
வியானா மாறலைன்னா நீங்களும் மாற மாட்டீங்க அப்படின்னு.
ம். <laughs>
diwagar பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படியே வந்து நின்னா என்ன அர்த்தம்?
ம்.
நீங்க செஞ்ச தப்புக்கு நீங்களே மௌனஞ்சலி செஞ்சா அப்புறம் என்னது?
பதிலே சொல்லாமல் இப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது?
வாரம் முழுக்க நான் சேதுபதி வரட்டும், அவர்கிட்ட சொல்றேன், அவர்கிட்ட சொல்றேன், அவர்கிட்ட சொல்றேன். சாட்டர்டே சண்டே 2 எபிசோட்லையும் இந்த முறை diwagarுக்கு பெருசாக பேசுறதுக்கு சான்ஸே கிடைக்கல.
ஆ.
ஆ.
கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லிட்டு உட்கார வச்சிட்டாரே தவிர diwagarஐ ரோஸ்ட் பண்ணி தான் சண்டே எபிசோடே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஹோட்டல் டாஸ்கில் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சேன் சார், ஆனால் எனக்கு கிரெடிட்டே கிடைக்கல சார், வேற ஒன்றும் ஸ்டார் வாங்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி யாரை சொல்லுவீங்க?
ம்.
யார் எனக்கு கிரெடிட் கிடைக்கல அப்படின்னா அரோரா.
ம்.
ஆ.
ஆ.
அரோரா உனக்கு
நீ என்ன பண்ண?
யாரு?
பிரச்சனையாம்மா?
யாரு கேக்குறேன்.
எங்க ஒரு நிமிஷம் இருங்க, விஜய் சார் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ. ஆ.
அரோராவுக்கே கிரெடிட் கிடைக்கலையா?
ஆ.
அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க,
ஆ.
நமக்கு தெரியல.
அது கிரெடிட் கிடைக்கலையா? எங்க எந்திரிச்சு சொல்லு, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ.
அரோராக்கு வர வேண்டிய கிரெடிட் அது எப்படி வராமல் இருக்கு? எப்பயாவது ஒரு தான் நடக்குது. அதுவும் என்னம்மா பிரச்சனை?
இல்லை சார், அமித் வந்து எங்களுக்கு கிரெடிட் கொடுக்கல, அவர் பாத்ரூம் டீம் கேப்டன், நானும் எஃப்ஜே தான் அவருக்கு கீழே வேலை செஞ்சோம்,
ம். ம்.
ம்.
நாங்கள் தான் நிறையா வேலை செஞ்சோம், அமித் வேலையே செய்யலை.
ஆ.
ம்.
அப்புறம் எஃப்ஜே என்ன சொல்கிறாரு, வந்த கெஸ்ட்டை என்ஜாய் பண்ண வைக்கலாம்னு ஒரு கார்னிவல் மாதிரி ஒன்று பண்ணலான்னு நான் ஐடியா கொடுத்தேன். ஆனால் பிரியங்கா அக்கா கேக்கு ஐடியா சூப்பர்னு கேட்கும்போது thank you தேங்க்யூன்ட்டாரே தவிர இவர் தான் சொன்னார் அவர் தான் சொன்னாருன்னு கிரெடிட் கொடுக்கவே கிடையாது.
ம்.
ஆ.
அமித் சொல்கிறாரு, சார் நான் வேலை செஞ்சேன் சார், காலையில் எழும்பி ரெடியாக இருக்கணும்னு சொன்ன இடத்துல இவங்க 2 பேரும் வரல சார்,
ம்.
ம்.
ஒருத்தங்க ரெடி ஆகிட்டே இருந்தாங்க, ஒருத்தங்க தூங்கிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ.
ம்.
கெஸ்ட்டை வெயிட் பண்ண வைக்க முடியாதுன்னு அந்த ஜக்கூசியில் கேமராட்ட போய் அதை ஓன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வரலன்ட்டு நான் சுடுதண்ணி பிடிச்சி கொண்டு வந்து 5 பக்கெட் சுடுதண்ணி ஊற்றுனேன் சார்.
ஆ.
இல்லை சார் அவர் வேலையே செய்யலை, நாங்கள் பார்க்கல.
நீங்க பாக்க ஆ.
கானா வினோத் எந்திரிச்சு, இல்லை சார் அவர் கிச்சனுக்கு 5 முறை வந்து வந்து பெரிய பக்கெட்டில் சுடுதண்ணி எடுத்துகிட்டு போய் ஊற்றுனதை நான் பார்த்தேன்.
ஆ. ம்.
அப்போ விஜயஸ் கேட்குறாரு, இப்போ நீ பார்க்கலங்கிறதுக்காக அவர் வேலை செய்யலைங்கிறது ஆகாது இல்லை,
அதான்.
சுடு தண்ணிலாம் ஊத்துன மாதிரி நான் பார்க்கலண்ணா.
நீங்கள் பார்க்கலங்கிறதுக்கு அவர் செய்யலன்னு ஆகாதுல்ல.
ஆ.
ஓ!
நீ ஏன் பார்க்கல அந்த இடத்துல, நீ ஏன் இல்லை?
ம்.
ம்.
<laughs>
நான் ஏன் இல்லைன்னா தூங்கியிருப்பனோ.
அரோரா.
எஃப்ஜே அரோரா தான் ரெடி ஆகணும்ல, அரோராவுக்கு ரெடி ஆகிட்டு வந்து உட்காரணும்ல, அரோரா ரொம்ப பிஸி.
ஆ. ஆ. ம்.
அது மாதிரி அதில் ஒரு பஞ்சாயத்து போகுது. அப்போ அரோரா சொல்லுது, இல்லை சார் எஃப்ஜே அந்த கார்னிவல் ஐடியா பண்ணும்போது ரெண்டாவது நாள் வந்து அது பண்ணவே வேணான்னு சொன்னவர் தான் அமித்,
ம்.
ம்.
அதுக்கப்புறம் கார்னிவல் ஐடியா சூப்பராக இருக்கணும்னு thank you தேங்க்யூன்னு அதை வாங்கிக்கிட்டாரு அப்படின்னோடனே அமித் சொல்கிறாரு, சார் நான் மறந்து போயிட்டேன் சார், அவங்க கேட்டோடனே அந்த கிரெடிட்டை அவங்களுக்கு கொடுக்காம thank you தேங்க்யூன்னு அக்செப்ட் பண்ணது நான் பண்ண பெரிய தப்பு தான்.
ம். ம்.
ஆனால் நான் அந்த பண்ண வேணான்னு சொன்னது வந்து எனக்கு இவர் தான் சொன்னார், அதை கம்மி பண்ணுங்க, அதை குறைச்சிக்கங்க,
ஆ.
ம்.
அந்த பீட் பாக்ஸிங் எல்லாம் குறைச்சிக்கங்கன்னு தீபக் தான் சொன்னாருன்னு.
ம்.
தீபக் சொன்னாரா?
ஆ.
ஆமாம், கேட்டுருவேன் நான், அப்புறம் கேளுங்க சார்.
ஆ.
தீபக் வாங்க அப்படின்னு வந்துட்டாரு.
ஆ.
அங்கேயே படுத்து கிடப்பாரோ, வீட்டுக்கு போகலையா சார் நீங்கள் என்ன ஹோட்டல் காலி பண்ணி?
ஆ.
ம்.
அவர் வந்து இல்லைன்ட்டாரு.
ஆ.
ஒரு சில மீம் பேஜஸ்ல தீபக்கே பொய் சொல்றாருன்ட்டு தீபக் பேசின ஃபுட்டேஜ் எடுத்து
ஓ!
ஓ!
காட்டுறாங்க, கம்மி பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
ஆ, ஆ. ஆ. ஆ.
ஆனா தீபக் வந்து ஸ்டேஜ்ல நான் அந்த அர்த்தத்துல சொல்ல இந்த அர்த்தத்துல சொல்லன்னு ஏதோ
ஆ.
ஆனா அப்ப அவரும் சொல்லியிருக்காரு தானே.
சொல்லியிருக்காரு. ஸோ அது
ஆ.
அப்ப இடையில பாவம் பாதிக்கப்பட்டது அமித் தான்.
ஆ.
ஆமா, அமித் வேலை செஞ்சாரு, நீ பார்க்கலன்னா அது அவர் மிஸ்டேக் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு எஃப்ஜே ரோஸ்ட் பண்ணாரு. எப்படின்னா வியானா டக்குன்னு எந்திரிச்சு, சார் அமித் அவருக்கு கிரெடிட் கொடுக்கலன்னு சொல்ற எஃப்ஜே தான் சார், எங்களை கிரெடிட் எடுக்கவே விடலை,
ம்.
ம்.
குறுக்க வந்து வந்து நீங்கள் கிரெடிட்டுக்காக பண்ணுறீங்களா கிரெடிட்டுக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னார்.
ஆ.
என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த தண்ணி எடுத்து போகிற விஷயம் சார்,
ம்.
பிரியங்காக்கா என்கிட்ட தண்ணி கேட்டாங்க, நான் அதை எடுக்கும்போது அவர் வந்து குறுக்கால விழுந்து அந்த நான் எடுத்து போன தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி அப்படி இப்படி பண்ணாருன்னொடனே அவர் கேட்குறாரு, ஏஎஃப்ஜே அப்படி பண்ணீங்கன்னு?
ம்.
இல்லை சார், நான் ஒரு கேரக்டரில் இருக்கேன் சார்.
ம்.
ம்.
நான் என்ன ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ நான் வந்து அந்த ஹோட்டலில் பிரியங்கா அக்காவோட பெரிய ஃபேன்,
ம்.
ஆ.
அவங்களுக்கு பின்னாலேயே வலிஞ்சு திரியிற ஒரு பெரிய ஃபேன் மாதிரி நான் ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டேன் சார். அதனால தான் பிரியங்கா அக்கா தண்ணி கேட்கும் போது இவங்களை தண்ணி கொடுக்க விடாமல் நான் போய் தண்ணி எடுத்து
அது என்ன தெரிஞ்சுச்சா எல்லாருக்கும்?
அந்த கேரக்டர் ஒன்று யார் எடுக்க சொன்னது?
கேரக்டர்ல இருக்கிற. அதான்.
பிக் பாஸ் சொன்னாரா உங்களுக்கு கேரக்டர் வந்து நீங்கள் பிரியங்கா ஃபேன் அப்படின்னு?
இல்லை சார், அது நானா இந்த டாஸ்க் இன்ட்ரெஸ்ட் ஆடுன்னு எடுத்து. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமாம் முதல்ல நீ எந்த டீமு?
ஆ.
கக்கிஸ் கழுவுற டீம். நீ ஏன் தண்ணி கொடுக்கணும்?
அதானே.
கக்கிஸ் போக தண்ணி இல்லைன்னா அதை கொடு, குடிக்கிற தண்ணி கொடுக்கறதுக்கு உனக்கு எதுக்கு வேலை?
ஆ.
என்னன்னு.
ஆ.
இல்லை சார், நான் ஒரு கேரக்டர் எடுத்து, சகோதரா சகோதரா, இந்த கேரக்டர் எடுத்து பண்ணுனதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் அவங்க உரிமையை தட்டி பறிச்சிருக்கீங்க.
ஆ.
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 திவா அவர் சொல்றாரு, பிரியங்கா அக்கா தான் அவரை அசிஸ்டன்ட் மாதிரி வச்சுக்க சொன்னாங்கன்னு பொய்யெல்லாம் சொன்னார் சார். ஆமாம் சார், நான் பொய் சொன்னேன், பிரியங்கா கிட்ட அக்கா யாரையும் நெருங்க விடாமல் பண்ணுறதுக்காக நான் சொன்னேன்.
ஆ. ஆ.
அப்போ கானா வினோத்தெல்லாம் அதுக்கு சொன்னார், நீ தப்பு பண்ணிட்டு அவங்கள போய் குற்றம் சொல்லிட்டு இருக்க,
ம்.
ம்.
ஆ.
நீ கக்கிஸ் டீம்னா நீ எதுக்குலாம் தண்ணி கொடுத்த, கிச்சன் டீம் தானே தண்ணி கொடுக்கணும், நீ அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்துட்டு கிரெடிட் தரலன்னு அமித் மேல கோவப்படுற அப்படின்னு எஃப்ஜேக்கு அதில் ஒரு ரோஸ்ட்.
ஆ.
ம்.
எஃப்ஜே 2-3 பால் போட்டு பார்த்தாரு,
சரி.
சரி வரல.
பிளாக் ஆகுறாங்கன்னொடனே சரிண்ணா
ஆ. ஆ, ஆ.
ஆ.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ.
அதுக்கப்புறம் பிரேக்குக்கு போயிட்டு வந்து சொல்றாரு, ஹோட்டல் டாஸ்க் ரொம்ப கஷ்டமா இருந்ததுல, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருந்தது, எனக்கு கிரெடிட் தரல, என்னை வேலை செய்ய விடலை, ஒரே கேயோட்டிக் ஆயிருச்சு அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருந்ததுல.
ம்.
ம்.
ஆனால் உங்க எல்லாரும் பிரச்சனையும் சேர்ந்து ஒருத்தருக்கு ரிவார்டா மாறிடுச்சு தெரியுமா?
ஆ.
உங்க எல்லாரும் பிரச்சனையும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் பரிசு தட்டிட்டு போயிட்டாங்க.
உங்களுடைய இந்த பிரச்சனை எல்லாமே சேர்ந்து ஒருத்தருக்கு மட்டும் ரிவார்டாக மாறி இருக்கு.
ஆ.
எல்லாரும் பாக்குறாங்க, யாரு?
யாரா இருக்கும்?
Who is the black sheep? சொல்றேன், 2 சீசன்ல நான் பண்ண 2 சீசன்லையும் சேர்த்து நாங்க போடுற முதல் குறும்படம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ஆ.
குறும்படம் எதுக்கா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. அரோரா அன்னைக்கு சாப்பாடு திருடி சாப்பிட்டுச்சு, அதுக்கா இருக்குமோ?
<laughs>
ஓ, இதெல்லாம் வேற பண்றியா அரோரா? ஒருவேளை பிரவீன் அப்படி பண்ண அதுக்கா இருக்குமோ, இதுக்கா இருக்குமோன்ட்டு அப்போ அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் கெஸ் பண்ணீங்க, நீங்க சரியா அந்த பர்சனை கெஸ் பண்ணல, அதனால அந்த பர்சனுக்கு பாராட்டு அப்படின்னு அவ்வளவு ரியலா பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ, ஆ.
ம்.
அப்பயுமே அவங்களுக்கு கெஸ் பண்ண முடியல.
ம்.
ஆ.
sandra ஒண்ணுமே நடக்காத மாதிரி அப்படி உட்காந்துருக்காங்க. அப்ப பிக் பாஸ் சொல்றாரு, அவங்களுக்கு பெரிய பாராட்டு, குறும்படத்தை பார்த்துட்டு வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு பார்த்தா
ம்.
முத முறையாக குறும்படம் போடுறோம், அந்த குறும்படத்தை பாருங்க மக்களே.
சூப்பரான ஒரு குறும்படமுங்க.
ஆ.
செம மாசா எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க குறும்படத்தை.
ஆ, ஆ.
செம குறும்படம், பார்க்கலன்னா போய் பாருங்க, அட்டகாசமான குறும்படம்.
ம். ம்.
ஓப்பன் பண்ணோடனே பிக் பாஸும் சாண்ட்ராவும் பேசுகிற வீடியோவை போட்டோன்னே எல்லாருக்கும் ஷாக்.
ம்.
What டஸ் புஷ் அப்படின்றானுங்க. எல்லாருக்கும் ஷாக்.
ஆ.
பார்வதி எல்லாம் முழிக்குது, என்ன சார்? பார்த்தா பிக் பாஸ் சொல்றாரு, இப்படி இப்படிலாம் பண்ண வைக்கணும் அது. அப்புறம் sandra நைட் கேமராவில் பேசுனது, பிக் பாஸ் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது சரி வரலை, விக்ரம் உள்ளே வந்தோடனே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வேறு மாதிரி விளையாடுறேன்ட்டு அடுத்த நாள் காலையில் கேஓஸ் உண்டு பண்ணது,
ம். ஆ.
ம். ம்.
ஆ.
எல்லாரும் மாதிரியும் நடிச்சு காட்டுறது, அங்கே இங்கே போகிறது வாரது. இதில் சாண்ட்ராவுக்கு மாஸ் பண்ணுறேன்ட்டு விக்ரம் 2 இடத்துல நோஸ் கட் பண்ணி விட்டாங்க. அது
ஆ.
ஆ.
என்னென்னா, விக்ரம் வந்து சொல்லுவார்ல, வியானா நாளைக்கு சாப்பாடு 12 மடங்கு நல்லா இருக்கணும், அந்த 12 மடங்கு 12 மடங்கு 12 மடங்கு ரிப்பீட்ல போகுது.
ஆ. அப்படியே வந்துருவாரு. ஆ.
இவர் பெருசா 12 மடங்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து ஓ
இது தெரியாம போச்சு.
என்ன சார் கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் இது பண்றாங்க. அதுக்கப்புறம் அவரே பதவியை ராஜினாமா பண்ணிட்டு உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு எல்லாரும் உட்காந்து அழுறாங்க. அமித் இப்படி உட்காந்து அழுறது அதெல்லாம் போட்டு காட்டி நக்கல் பண்றாங்க. கடைசியில் sandra போய் அந்த சோஃபாவில் இப்படி உட்காருவாங்கல்ல, அதுக்கு ஒரு மாசான பிஜிஎம் போட்டு கேம் ஓவர் அப்படின்னு போடும்போது பிரஜனே அப்படின்னு கத்திட்டாரு, கைதட்டி
ம்.
அவரோட பேசுனதெல்லாம் காட்டியிருந்தாங்க.
காட்டினாங்க.
ஆ.
காட்டுனாலும் இவங்க தனியாக தான் பண்ணாங்க, பிரஜன் பெருசாக சப்போர்ட்டுக்கு வரல.
ஆமா. ஆ, ஆ.
ம்.
பார்த்தா மொத்த வீடும் ஷாக். விஜய் சேதுபதி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு diwagarலாம் வந்து ஏன்னு கத்துறாரு.
ம்.
அவங்க வந்து diwagar வெரி சாரி diwagar, பரவாயில்ல பரவாயில்ல வியானா வெரி சாரின்னொடனே வியானாக்கு வந்து நீ சாரி சொல்லிட்ட, ஆனால் உன்னைய பற்றி நான் தப்பு தப்பாக பேசி வச்சிருக்கேன்ல, அதெல்லாம் எப்படி அழிக்கிறது?
ஆ.
எல்லாம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், உட்காருங்க.
நேரா கேக்குறாங்க.
அடே முகத்துல தெரியுது
ஆ, ஆ, ஆ.
தோணுது. ஆ.
அவங்க தெரியாம பின்னாடி போய் பேசின அவ பத்தி இப்போ இதெல்லாம் டாஸ்க்காக பண்ணியிருக்காங்கன்னும் போது என்ன சார் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, ஆமா. ஆ. ம்.
அப்போ விஜய் சேதுபதி வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு சூப்பராக பண்ணீங்க sandra.
ம்.
மிக சிறப்பாக பாராட்டுறேன்.
2 நாள் 48 ஹவர்ஸ் இதை கேரி பண்ணியிருக்கீங்க, பெரிய விஷயம்.
ஆ.
யாருமே கண்டுபிடிக்கலையே.
யாருமே கண்டுபிடிக்கல. உங்கள்கிட்ட 2 விஷயம் பண்ண சொன்னாங்க,
ம்.
ம்.
ஆனால் நீங்கள் எத்தனை பண்ணியிருக்கீங்க, டாஸ்கில் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இவங்களுக்கு என்ன பரிசு தெரியுமா?
ம்.
சாண்ட்ராக்கு இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்க போகுது.
ஆ.
ம்.
இவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து ஒருத்தரை டைரக்டாக நாமினேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வியானா பார்வதிக்கெல்லாம்
ஓ.
ம்.
ஆ.
சார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸா?
ஆ.
நம்ம diwagar வந்து அப்புறம் சாண்ட்ராட்ட கேட்குறாரு, ஓ நீங்கள் எங்களுக்கு யாருக்காவது கொடுக்கணுமா? மூஞ்சி நான் கஷ்டப்பட்டு விளையாண்டுட்டு உங்களை ஒருத்தரை செலக்ட் பண்ணுமா, அது எனக்கு என்னன்னே, உங்களுக்கா நாமினேஷன் ஃப்ரீ பாஸா, எங்களை வச்சு விளையாண்டு வாங்கிட்டீங்கன்ற மாதிரி அவர் பார்க்குறாரு.
ஆ. ஆ.
அப்போ விஜய் சேதுபதி மறுபடியும் அப்ரிஷியேட்லாம் பண்ணிட்டு பிரேக்குக்கு போனதுக்கப்புறம் இவங்க விக்ரம்கிட்ட சாரி கேட்கணும்ல, விக்ரம் சாரின்னும் போது இல்லைக்கா என்ன கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாதீங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க, இவருக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு,
ம். ம்.
ஆ.
ம்.
அக்கா நான் அழுதேன் அக்கா, லிட்ரலி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அழுதேன்.
ம். ம்.
ம்.
என் எமோஷன்ஸ் கூடவா ப்ளே பண்ணுவீங்க?
நான் அவ்வளோ அழுகிறேன், எமோஷன்ஸ் அவ்வளோ ஈஸியாக இருக்கு எல்லாருக்கும்.
நான் இது வரைக்கும் இந்த வீட்டில் 2 இடத்துல அழுதுருக்கேன், ரெண்டுமே சப்ப ரீசனாக போச்சு.
சோறு இல்ல.
அதான் ரெண்டுமே சப்ப ரீசனாக போச்சு.
ஆ.
ஆ.
இப்போ எனக்கு இது என்ன கவலைனா, இதை நான் எங்கள் வீட்டில் இப்போ எப்படி பார்ப்பாங்க, தேவையில்லாததுக்கு அழுதுருக்கியடா, நகைச்சுவைக்கு அழுதுட்டியடாங்கிற மாதிரி நினைப்பாங்க.
ஆ.
என் அழுகையை வச்சு கண்டெயின் பண்ணிட்டீங்கல்ல.
ஆ. ஓ! அப்படி கேட்டாரா?
ஆனால் sandra சொல்கிறேன், எனக்கு நீங்கள் உங்கள் மனசு புரியுது, நீங்கள் மேலே கோவப்பட்டாலும் எனக்கு புரியுது, பட் வெரி சாரி, இல்லைக்கா என்கிட்ட கொஞ்சம் நேரம் நீங்கள் பேசாதீங்க கொஞ்சம் அப்படின்ட்டு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இல்லைக்கா நீங்கள் வந்து நீங்கள் அங்கே பிக் பாஸ் பேச கூப்பிட வரும்போது வரமாட்டேன்னு சொன்னீங்க, உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் நான் பதவியை ராஜினாமா பண்ணேன். நீங்கள் அப்போ உள்ளே வந்து உட்காந்துருந்தீங்கன்னா, உங்கள் கேமை நீங்கள் வந்து உள்ளே உட்காந்து கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா நானும் பதவியில இருந்து அந்த கேம் நடந்திருக்கும்ல.
ஆனா பதவிய அதுதானே கேமு.
அதுக்கு அவங்க விளையாடணுமே. அதுக்கு என்ன செய்யறது? ம்.
இல்லை நான் அழுதுட்டேன்ல,
ஆ. ஓ!
ம்.
அது சொல்றாரு.
அப்போ கூட நீங்கள் உள்ளே வரலன்னுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவருக்கு அப்போ தெரியுது, ஓகே இப்போ நம்ம கோவப்பட்டோம்.
ஆ.
ஆனால் அது ரொம்ப கிளெவரான ஒரு மேன், கோவப்பட்டோம், இப்போ அடுத்த கட்டம், அக்கா சாரி நான் இப்போ கோவப்பட்டதுக்கு சாரி, ஆனால் சூப்பராக விளையாண்டீங்க அக்கா,
ஆ.
ம்.
ஆ.
நல்லா விளையாண்டீங்க, சூப்பராக விளையாண்டீங்கன்னு பேசிட்டு
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை நீங்க நல்லா பண்ணீங்க, தப்பு தான். Very sorry.
ம்.
தேர்ட் லெவல் அது அவரே ஃபன் பண்ணுறாரு.
ம்.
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 அப்போ தான் நான் யோசித்தேன், எல்லா எமோஷன்ஸையும் கரெக்டான மீட்டரில் சரியாக யாரையும் ஹர்ட் பண்ணாமல் காட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ, ஆ.
ம்.
ஒரு நல்ல சோல் அப்படின்னா அது விக்கல்ஸ் தான்.
ம்.
அப்புறம் சொல்கிறாரு, இப்படி கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கும் போது எல்லாரும் வந்து பேசுகிறாங்க, சுபியெல்லாம் வந்து பேசுது, பேசாத சுபி, எனக்கு இப்போ கண்ணை திறந்து உங்களையெல்லாம் பார்க்கவே வெக்கமாக இருக்கு. ஐயோ
சுபிக்ஷா எவ்வளோ அசிங்கமா இருக்குன்னு உனக்கு தெரியாது சுபிக்ஷா, கண்ணே திறக்க முடியல சுபிக்ஷா.
ஐயோ, எங்கள் அப்பா என்ன பண்ணியிருப்பாரு தெரியுமா, டிவியை பார்த்துட்டு பார்த்தியா வளப்பை பார்த்தியா அப்படின்னு இருப்பாரு கண்டிப்பாக.
அ. அ.
என் பொண்டாட்டியெல்லாம் என்னை இப்போ காரி துப்பும், சப்ப விஷயத்துக்கு அழுதுட்டனே நான், இந்த வீட்டுக்குள்ள அழுற எல்லாமே சப்பை ஆகுதே, ஏன் கடவுளே என்ன ஏன் இவ்வளோ நல்லவனா படைச்சேன்.
விஜய் சேதுபதி திருப்பி வந்து ஓகேங்க, இந்த வீட்டில் ஒரு நாள் எப்படியாவது கடத்திட்டா போதும், எனக்கு
ம்.
ம்.
என் பேங்க் அக்கௌண்ட்டு காசு வந்தால் போதும்னு நினைக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் அரோரா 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 அரோரா.
ஆ.
ம்.
ஒரு சில பேர் watermelon watermelon watermelon,
ம்.
ம்.
ஒரு 2 பேர் கமருதீன் கமருதீன். அரோராக்கு மூஞ்சி செத்து போச்சு.
ம்.
வாட்டர் மிலோனுக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, இவருக்கு இந்த டேப்லெட் போடுற மாதிரி சார், காலையில் ஒரு ரீல்ஸு, மதியம் ஒரு ரீல்ஸு, தூங்குறதுக்கு சாப்பாட்டுக்கு முன் ஒரு ரீல்ஸு பண்ணிட்டாருன்னா அக்கௌண்ட்டு காசு வந்துடும், அவ்வளவுதான்.
ஆ.
ஏன் காது படவே பேசியிருக்காரு சார் இவர் வந்து, நம்ம இங்கே வேலை செய்கிறோம், காசு கொடுக்குறாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவருக்கு இந்த கேமுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி
ஆ.
ம்.
தான் நடந்துக்கிறாரு.
ம். ம்.
ம்.
அப்புறம் பிரஜன் சொல்லுவார், இந்த பிராங்க் பண்ணதில்ல சார், நானும் பிரவீனும் பயந்த அளவுக்கு கூட கமருதீன் பயப்படலை. அவர் ஒரு வார்த்தை சொன்னா எனக்கு அதான் ஆச்சரியமா இருந்தது, இந்த ஷோவை அவன் எப்படி நினைச்சிருக்கான்னு.
ம். ம்.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எனக்கு அது ஷாக்கிங்காக இருந்தது.
ஆ.
ம்.
எல்லாம் கேட்டுட்டு விஜய் சேதுபதி சொன்னது, இந்த காசுக்காக தான் வந்திருக்கேன், எனக்கு ரீல்ஸ் பண்ணால் போதும், முக்கியமாக ரெட் கார்டெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே இல்லைன்னா ஐயோ சாமி அவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே இருக்காதீங்க,
ஆ.
ம்.
ஆ.
நீங்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ வழிகளை தாண்டி உள்ளே இருந்து தான் இந்த கேமை நடத்தணும்னு அவசியம் எங்களுக்கு இல்லை,
ஆ.
ஆ.
உங்களையெல்லாம் துன்புறுத்தி கேம் நடத்தணுங்கிறது இல்லை. அரோரா இப்படி தான் இருக்க போகிறேன், இப்படி தான் இருக்க போகிறேன், நான் வெளியே எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேன், உள்ளே எனக்கு எல்லாரும் ஸ்வீட்டாக நடந்துக்கிறாங்க, அவங்கள்ட்ட எப்படி நான் பேசுறது, இதெல்லாம் அவ கமருதீன்ட்ட
ஆ.
ஆ.
சொன்னது.
ஆ.
ஆ.
இப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே அவ்வளோத்தையும் மிஸ் பண்ணி உள்ளே வந்து நீங்கள் ஒன்றும் நொட்ட வேணாம், பிக் பாஸ்ட்ட சொல்லிட்டு வெளியே போயிட்டே இரு.
ஆ. ம்.
கமருதீன்லாம் சொல்கிறாரு, அவன் என்கிட்டே சொன்னான், அவன் எதுக்கு இந்த ஷோக்கு வந்திருக்கான்னா காசை சேர்த்துட்டு நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்,
ஓ!
ஓ.
ஓ!
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நான் வேறு எதுக்கும் வரலன்னா.
ஆ.
மேடம் படிக்க போகிறதுக்கு காசு சேர்க்கறது நீங்கள் வெளியே பண்ணுற வேலையில் சப்ஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு லட்சக்கணக்கில் வரும்.
ஆ.
இதை அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு கட்டமாக அடுத்த ஒரு தொழிலுக்கு ஒரு இதாக பார்க்குற பல பேர் வெளியே அந்த சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம். ஆ. அவங்களுக்கு
நீங்கள் படிக்க போகிறது தப்பு இல்லை, படிக்க போகிறன்னு ஆசை இருக்குல்ல, விளையாண்டியா ஏதாவது?
ம். ஆ.
இல்லை இல்லை, நான் படிக்கணும், அதனால சும்மா வந்து இப்படியே இருந்துட்டு காசை வாங்கிட்டு போவேன்னா கண்டென்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் இந்த சான்ஸுக்கு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
நீங்கள் சிம்பிளாக வந்துட்டு விஜய் சேதுபதிக்கு அது பெரிய ஒரு ஷாக் என்னன்னா, விஜய் சேதுபதி சொல்றாரு, don't waste your votes. Open nomination எதுக்கு வைக்கிறாங்க?
ஆ.
ஆ.
ஓப்பன் நாமினேஷன் வச்சா இன்னைக்கு யார் யாருக்கு ஓட் பண்றாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
ம்.
ஒரு ஆளுக்கு 2 ஓட்டு விழுந்தாலே அவங்க நாமினேஷனுக்கு வந்துருவாங்க.
ம்.
ம்.
அது தெரிஞ்சிருந்தும் ஒரே ஆளுக்கு 10 பேர் 15 பேர் ஓட்டை நாசமாக்குறீங்களே ஏன்?
ஓ.
அதான்.
நீங்க 2 ஓட்டு போட்டாலும் 10 ஓட்டு போட்டாலும் அவர் நாமினேஷனுக்கு வந்துட்டாரு.
ம்.
ம்.
உங்களுக்கு இப்போ ஒரு பார்வதியை பிடிக்கல, diwagar ஐ பிடிக்கல, நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 3 பேர் பார்வதி diwagarனு சொல்லிட்டாங்க, அவங்க நாமினேஷனுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள விட்டுட்டு மற்றவங்கள டார்கெட்
ம்.
ம்.
பண்ணுங்க. அவங்க வந்துட்டாங்கல்ல, நாமினேஷனுக்கு
ஆ.
அதான்.
வந்துட்டாங்கல்ல, 2 ஓட்டில் வந்தா என்ன, 10 ஓட்டில் வந்தா என்ன?
ம்.
Don't waste your votes. இதனால தான் லாஸ்ட் வீக் அரோரா எஸ்கேப் ஆனது. நீங்க உங்க கோவத்துல ஓட் பண்ணதுனால 10 ஓட்டு 13 ஓட்டு diwagarுக்கு போட்டீங்க,
அதான்.
ம்.
ம்.
அதுல 2 அரோராக்கு விழுந்திருந்தா இன்னைக்கு அரோரா போயிருக்கும்,
ஓ. ஓ.
அதான்.
ஒரு அன்டிசர்விங் கண்டெஸ்டன்ட் போயிருக்கும்.
ம்.
ஆனா இன்னைக்கு போனது வெரி டிசர்விங் ஆக்டிவ் பிளேயர்
ம்.
ம்.
ஓ.
ஒருத்தர்.
அதான்.
எனக்குமே
ஆச்சரியமா தான் இருக்கு.
அவர் போயிட்டாரு, பிரவீன் போயிருக்காரு, எவிக்ட் ஆகி போயிருக்காரு.
ம். ம்.
அரோரா ரம்யா ஜூ எல்லாம் விட்டுட்டு, வாட்டர் மிலோன் எல்லாம் விட்டுட்டு சூப்பர் கண்டெஸ்டன்ட் உயிரை கொடுத்து டேலண்டோட விளையாடுற பிரவீன் போயிருக்கிறது வந்து வெரி ஷாக்கிங்.
ஆ. ம்.
மக்கள் என்ன பண்றது, நீங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும் போது அதுல மக்கள் ஓட் பண்றாங்க. இப்ப அரோராவை நிப்பாட்டாதது மக்கள் குற்றம் இல்லை, உங்க தப்பு.
ம். ம்.
அரோரா நாமினேஷன்ல வரலைங்கிறது விஜய் சேதுபதிக்கே தப்பா தாங்க முடியல.
தாங்க முடியல.
அவர் இன்டைரக்டா பல விஷயம் சொல்றாரு.
ம்.
அவருக்கு சொல்றாரு, why waste your votes, நீங்க இந்த ஓட்டை வேஸ்ட் பண்ணி விளையாடுற கேமுக்குள்ள பல பேர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னும் போது அரோரா பாக்குது, நம்மளை தான் சொல்றாங்களா, ஒன்னே தான், வேற யார இங்க அரோரான்னு வேற யாரும் இருக்காங்களா?
ம். ஓ. இந்த வாரம் துஷாரும் அரோராவும் போக வேண்டிய வாரம்.
துஷார், அரோரா, ரம்யா உங்க 3 பேர் போனாலும் சந்தோஷம்.
ஆ. ஆ.
இதுல துஷார் போயிட்டாரு ஓகே, ஆனா அரோரா, ரம்யா, பிரவீன்ல பிரவீன் போனாரு.
ம்.
இதுல வந்து உங்களை தப்பு சொல்ல முடியாது ரம்யா ஜூ போகாததுக்கு, ஏன்னா அதுக்கு மக்கள் காரணம்.
ம்.
ஏன்னா ரம்யா ஜூ பிரவீன் யாருன்னு 2 பேரும் நாமினேஷன் நிப்பாட்டும் போது நாங்க பிரவீனை தேர்ந்தெடுத்திருக்கோம், அது மக்கள் தப்பு.
ம். ம்.
அரோரா நாமினேஷன்லயே வராதது உங்க முட்டாள்தனம்.
எனக்கு ஆ.
ஓப்பன் நாமினேஷனை எதுக்கு வச்சாங்க? யாருக்கு எத்தனை ஓட்டு விழுதுன்னு பார்க்க தானே.
ஆ.
அதுல வந்து ஒருத்தனுக்கு 13 ஓட்டு 12 ஓட்டுன்னு நீங்க சரியா பிளே பண்ணுனா கணக்கு பண்ணி ஓகே இவருக்கு 2 ஓட்டு அவருக்கு 2 ஓட்டுன்னு உங்க ஓட்டை ஸ்பிளிட் பண்ணி போட்டீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் எல்லாரும் நாமினேஷனுக்கு வரலாம்.
ம்.
அப்ப மக்களுக்கு ஈஸியா இருக்கும், எல்லாரும் நாமினேஷன்ல வரலாம்.
அதான்.
நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிச்சு தப்பிக்கிறது வேற, நீங்க நாமினேட் பண்ணாம ஒருத்தன் தப்பிக்கிறான், அது அரோரா தப்பிக்குதுன்னா அதுதாங்க பிக் பாஸ் அந்த சீசன் ஃபெயில் ஆன அந்த இடம்.
ம். ம்.
அது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி போயிட்டாரா, அரோரா மறுபடியும் இல்லை கமருதீன் எனக்கு நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே சண்டை போட்டதே இல்லை, நான் வெளியே தனியாக தான் இருக்கேன், நான் என் நாயை மிஸ் பண்ணுறேன், என் வீடை மிஸ் பண்ணுறேன், என் தெருவை மிஸ் பண்ணுறேன், ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் இங்கே இருக்கும்போது இங்கே எல்லாரும் என்கிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க, சும்மா சும்மா போய் சண்டை போட முடியுமா?
ம். போக வேண்டியதுதானே. ம். ஆ.
அப்போ கமருதீன் கேட்குறாரு, பைத்தியம், இங்கே ஸ்வீட்டாக இருக்காங்கன்னா அதெல்லாம் நடிப்பு, நாளைக்கே நீ எவிக்ட் ஆகி போனால் டாட்டா சொல்லிட்டு கோழிக்கறி திம்பாங்க, இதெல்லாம் நம்பாத.
ஆ. ஆ.
விஜய் சேதுபதி திருப்பி வந்தார், உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதுல்ல, விளையாடுறதுன்னா விளையாடு, வெளியே நாய்க்குட்டியை மிஸ் பண்ணுவேன்னா பிக் பாஸ்ட்டை சொல்லிட்டு வெளியே போ, உள்ளே இருந்து எங்கே தலையாக இருக்காத, புரிஞ்சுக்கிட்டு விளையாடு, உனக்கு டைம் இல்லை, உங்கள் யாருக்குமே டைம் இல்லை, அடுத்த வாரத்துல இருந்து நான் நொட்டிடுவேங்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை.
ம். ம். ஆ. ம். ம்.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த பிரவீன் யூ எவிக்டட்னார் டக்குன்னு.
ஆ. ஆ.
எல்லாருக்கும் ஷாக். கமருதீன் எல்லாம் பிரவீனா என்ன சொல்றீங்க,
ஆ.
பிரவீன் பேசிட்டு வாங்க.
ரம்யா ஜூவெல்லாம் தாண்டி பிரவீன் எவிக்ட் ஆகுறானான்னு மொத்த வீடுமே நம்பலை, எனக்கே நம்ப முடியலை.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் நம்ம பிரவீனுக்கு மூளை குழம்பிருச்சோன்னு பயந்துட்டேன் நான்.
ஆ. ம்.
எல்லாரும் கன்சோல் பண்ணுறதுக்கு எழும்பும்போது please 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 sit down sit down அப்படின்ட்டு
ம்.
<laughs> உடைச்சு போனாரு.
தரையில் அப்படியே படுத்துட்டாரு.
நம்ப முடியல அவருக்கு.
படுத்துட்டு எந்திரிக்கிறாரு,
ம்.
சிரிக்கிறான். மைக் எடுத்து வந்து போடுறாரு. போட்டுட்டு இப்படி சம்மானம் கட்டி உட்காந்துருக்காரு. கலாஷ் கலாஷாலாவா கலா என்ன பாட்டு பாட்டு இருக்காரு.
ம்.
கலாஷ் கலாஷ் என்ன சார், யோ பைத்தியம் கீத்தியம் ஆகிட்டா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. கலாஷ்னா என்ன தெரியுமா? தெரியல, நீயே சொல்லு. கலாஷ்னா ஃபினிஷ்,
ம்.
ஆ.
முடிஞ்சு போச்சு,
கலாஸ்னா முடிஞ்சு.
ம்.
ஆ, ஆ.
அதான் கலாஷ். இன்னைக்கு இந்த வீட்டில் நான் கலாஷ். பார்த்தா தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மமதையில் ஒருத்தர் மைண்டுக்குள்ள மட்டும் அரோரா கலாசலா கலசலா கலாசலா கலசலா கல்லாசா கலசலான்னு ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆ.
அடுத்த வாரம் நீ நாமினேஷன்ல வர்ற, வெளியே போற, இல்லைன்னா நானே உள்ள வந்து உன்னைய கூப்பிட்டு வர்றேன்.
ஆ.
ஸோ ஒரு மாதிரி ஆயிட்டாரு, அழுறாரு.
ஆ.
மோனோ ஆக்டிங் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தேன், அடுத்தடுத்த வாரத்தில் காட்டணும்னு.
ஆக்டிங் கைஸ், நான் நடிக்கணும்னு இருந்தேன்டா, நிறைய மோன் ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தேன்டா.
டைம்
ம்.
எனக்கு ஐயோ அதான் ஏன் ஒரு பிக் பாஸ் ஒருத்தன் இப்படி ஆக்கிருச்சு.
எல்லாம் கலந்து.
ஒருத்தன் அப்படி பெர்ஃபார்ம் பண்றான்னா எவ்வளவு அந்த பிக் பாஸ் ஷோவில் நம்ம சாதிக்கணும்னு நம்பி வந்திருக்கான் ஒருத்தன்.
ஆ.
ஆ.
அடுத்த நல்லா பாருங்க, ஆல்ரெடி ஒருத்தன் கேப்டன் ஆனா இந்த வாரம் ஹோட்டல் டாஸ்கில் அவன் பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கினான்,
ம்.
ஆ.
ஸ்டார் வாங்கினான் கெஸ்ட்டு கிட்ட இருந்து.
ம்.
ஓ.
கேப்டன்சி பதவிக்கு ரெடி, செகண்ட் கேப்டன்சி கேம் விளையாடுறதுக்கு ரெடி ஆனா.
ஆ.
ம்.
இவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருக்கிற ஒருத்தன் தூக்கி போட்டாச்சு. இது எதுவுமே பண்ணாத அரோரா உள்ள உட்காந்து கலாசலா கலசலான்னு ஆடிக்கிட்டு இருக்கு. அப்ப எங்க தப்பு நடக்குது? வெரி பேட் பிரவீன் எவிக்ட் பண்ணது. எனக்கு இந்த இவ்வளவு வாரத்துல நடந்த எவிக்ஷன்ல எனக்கு பிரவீன் எவிக்ட் ஆனது வந்து அன்ஃபேர்னு எனக்கு வாயை திறந்து சொல்லணும் போல இருந்தது. அவர் ஒரு ஒருத்தர் பேரை சொல்லி சொல்ல சொல்ல எல்லாரும் அழுறாங்க. இன்னைக்கு பிக் பாஸ் வீடே அழுகுது.
ம்.
பிரஜன், sandra, கனியக்கா, கமருதீனே அழுறாரு,
இவ்வளோ பசியா இருக்கும்போது வந்து.
கெமி, எல்லாரும் விக்கல்ஸ் எல்லாம் கண் கலங்கிருச்சு. ரம்யா எல்லாம் கத்து, எல்லாரும் அழுறாங்க. கானா வினோத் இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா கத்திருப்பாரு.
ம்.
கண்ணுல தண்ணி தேங்கி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவர் பேசுறாரு.
ஆ.
எல்லாரும் அழுதுகிட்டு அவரை வழி அனுப்பி வச்சுட்டாங்க. அவரும் அப்படியே போறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.
ம்.
இதான் நிலவரம், கலவரம். இப்போ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நாளைக்கு மண்டே பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆல்ரெடி நம்ம இந்த வாரம் வாங்கிட்டோம்னு மிதப்புல நம்ம பார்வதி கேப்டன் ஆகுதா, ஆகுனா என்ன பண்ணும், ஆகலைன்னா இந்த வாரம் கேம் எப்படி விளையாட போகுது, பழைய பார்வதி திருப்பி வருமா, இல்லை நல்ல பேர் வாங்கின பார்வதி நடிச்சுக்கிட்டு இருக்குமா தெரியலை.
ஆ. ஆ. ம். ம்.
எல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.